ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி உத்திரம் சித்திரை அஸ்தம் அடங்கிய ராசி மண்டலம். ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு ஆகாத கிரகம் தான், மூணு எட்டு கூடையவர் தான். இருப்பினும் ராசியில் இருக்கிறாரு, குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு. குருக்கு கேந்திரமாக இருக்கிறனால கெடுபலங்களை கொஞ்சம் குறைச்சி செய்வார். அதுபோல் செவ்வாய் சனி பகவான் தொடர்பையும் பெறுறாரு. சனி பகவான் செவ்வாய், செவ்வாயை ராகு வேற பார்க்குறாரு. கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். ஸோ செவ்வாய் மூணு எட்டு கூடையவன் சில பிரச்சனைகளை பண்ணுவார். இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா, இதுக்கு தீர்வு வந்து நீங்கள் வீட்டிலேயே பூஜை பண்ணலாம். சரியா? நான் பலன்களை முதல் சொல்லிடுறேன். பலன்களை சொல்லிவிட்டு அந்த பூஜையை சொல்கிறேன். இந்த பூஜை வந்து ஒரு முக்கியமான பூஜை, கன்னி தெய்வம் பூஜை. ஏன்னா கன்னி ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து பெண்களுக்கு தோஷத்தை கொடுக்குறவர், செவ்வாய் தோஷத்தை கொடுக்குறவர். அதனால் செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குடும்ப பெண்கள் இந்த பூஜையை பெருசாக செய்யலாம். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போனவர்கள், ராகு கெட்டு போனவர்கள், ராக தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம் இருக்கிறவர்களும் இந்த பூஜை பண்ணலாம். சரி சார், இப்போ என்ன சார் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது. பத்தாம் இடத்துல குரு செவ்வாய், குரு சுக்கிரன், பதினொன்றாம் இடத்துல புதன் சுக்கிரன். ராசிக்கு கர்ம லாபஸ்தானங்கள் நல்லா இருக்குது. ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரம், ஆறாம் இடத்துல ராகு, ராகு சனி பகவான் கூட சேர்ந்து தான் இருக்கிறாரு. கொஞ்சம் பிரச்சனை தான். ஆறாம் இடத்துல ராகு சனி கூட சேர்ந்து இருக்கனால கடன் பிரச்சனை இருக்கும். கடன் வாங்காமல் இருங்க. கடன் படுற சூழ்நிலை உருவாகும், அதை தவிர்த்துருங்க. அப்படியே வாங்குறதா இருந்தாலுமே வீட்டில் பெரியவங்ககிட்ட கேட்டு யோசனை பண்ணி வாங்குங்க. ஏன்னா செவ்வாய்க்கு ராகு பார்வையும் சனிக்கு செவ்வாய் பார்வையும் இருக்கிறனால கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதிலிருந்து தவிர்க்கணும். அதுக்கு தவிர்க்கணும்னா சில பூஜை புனஸ்காரம் பண்ணணும். பூஜை இறை வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பை தரும். பத்தாம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்குது. நாலாம் இடம் வலுப்படும், சுகஸ்தானம் வலுப்படும். வீட்டில் சந்தோஷமாக இருப்பீங்க, ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, மதிப்பு மரியாதை இருக்கும், உங்களுடைய ஈடுபாடு நல்லா இருக்கும். அதுபோக தொழில் ரீதியாக வீடு, மனை, கட்டிடம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வண்டி வாகனம், ட்ராவல், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கால்நடை வளர்ப்பு, கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மீன் பண்ணை, இப்படி பண்ணைகள் வச்சுருக்கிறவங்க, மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள், வெகுஜன சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள், பொதுநல சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள், கார்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு, இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். மக்களோட அடிப்படை வசதிகளை பூர்த்தி பண்ணுறவங்க, தண்ணி குழாய், பாதாள சாக்கடை, இபி, வயர், எலக்ட்ரிசிட்டி போர்டு, இது மாதிரி மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், உத்தியோகத்திலும் பிரச்சனை இருக்கும். அதுபோல் கடன் பிரச்சனை இருக்கும். நோயின் தாக்கமும் இருக்கும். கால் வாதம், கீழ்வலி, மூட்டு வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். செரிமான பிரச்சனையெல்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் இருந்தெல்லாம் வெளியே வரணும் சார், என்ன சார் செய்யலாம் நாங்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து கன்னி பெண் பூஜை பண்ணணும். கன்னி பெண்ணுங்கிறது என்ன சார் அப்படின்னா, குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண் இருந்திருக்கும். அது நமக்கு தெரியாது, வீட்டில் பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு தெரியாமல் கூட போயிருக்கலாம், தாய் தப்ப சொல்லாமல் போயிருக்கலாம். அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணு வந்து கன்னி பெண் வந்து கொஞ்சம் வயசுலேயே இறந்து போயிருக்கும், திருமணமாகாமலேயே இறந்து போயிருக்கும். திருமணமாகாமல் இறந்து போகிற பெண்கள் வந்து தங்களோட அபிலாசைகளை அப்படியே விட்டுட்டு போவாங்க. அவங்க நல்லா வாழ்ந்து குழந்தை பெற்று வாழணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த வாழ்க்கையை விட்டுட்டு போவாங்க. ஸோ அவங்க வந்து தெய்வ வடிவமாக இருப்பாங்க. அவங்க அந்த குடும்பத்தை காப்பாங்க, அந்த குடும்பத்தில் வர்ற உறவினர்களை காப்பாங்க. சரி, அந்த சொந்த பந்தத்துக்கு அவங்க வந்து ரத்த சம்மந்தப்பட்ட உறவு. ஸோ ஒரு குடும்பத்துக்கு ரத்த சம்மந்தப்பட்ட தெய்வம் தான் கன்னி தெய்வம். அந்த குடும்பத்திலே பிறந்து அந்த குடும்பத்திலே இறந்துருக்கும். சரியா, கன்னி தெய்வம். அப்படி அந்த கன்னி தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும், பிரச்சனை தீரும். இந்த கிரக தோஷங்களால் வர பிரச்சனைகள் தீரும். அதுக்கு கரி குறிப்பாக கன்னி ராசிக்கு இப்போ செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அதோட அழுத்தம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த பூஜை பண்ணலாம். அந்த பூஜை பண்ணுறதுக்கு நாள் வந்து ஆடி மாதம் தான். ஆடி மாதம் தை மாதம் கன்னி பூஜையை வீட்டில் பண்ணலாம். கன்னி பெண், மறைந்த கன்னி பெண்களை நினச்சி பூஜை பண்ணலாம். வீட்டில் நான் இந்த தலைமுறையோ போன தலைமுறையோ அதுக்கு முந்தின தலைமுறையோ ஒரு கன்னி பெண் இறந்துருக்கும். அது தாத்தா பாட்டி கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. அந்த கன்னி பெண்ணுக்கு வந்து பூஜை பண்ணலாம். என்னைக்கு சார் பண்ணலாம்? ஆடி ஆடி ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். ஆடி ஞாயிறு, எல்லா ஞாயிறும் பண்ண முடியலன்னா கடைசி ஞாயிறு பண்ணலாம். இந்த வருடம் ஆடி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி கடைசி ஞாயிறு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பத்து ஆடி இருபத்தஞ்சு கடைசி ஞாயிறு. அன்றைக்கி கூட இந்த பூஜை பண்ணலாம். வீட்டில் பூஜை பண்ணலாம். வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டு அன்றைக்கி காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். எல்லோரும் குளிச்சு முடிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் பூஜை பண்ணணும். காலையில் ஒரு நல்ல நேரம் பார்த்து கூட பண்ணலாம். காலையில் நல்ல நேரம் எப்போ சார் அப்படின்னா ஏழே முக்கால் டு எட்டே முக்கா. சரியா, ஏழே முக்கால் டு எட்டே முக்கா வந்து பூஜை பண்ணிடலாம். நீங்கள் மதியம் வந்து ஒன்றரை டு ரெண்டு படையல் வைக்கலாம். நம்ம வீட்டில் செய்கிற பொருளை வந்து படையல் வைக்கணும். பூஜை எந்த இடத்துல சார் பண்ணணும்? வீட்டின் தென்மேற்கு பகுதி, வீட்டில் கன்னி மூலைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மூலையில் தான் பூஜை பண்ணணும். இது வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக வசதிப்படாது. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இருப்பினும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அந்த மூலையை சுத்தம் பண்ணிக்கலாம். வீட்டிலே வந்து கன்னி மூலை ரொம்ப முக்கியம். சவுத் வெஸ்ட் கார்னர், அந்த கன்னி மூலையில் என்ன பண்ணணும்? அந்த இடத்த சுத்தம் பண்ணிடணும். சரியா, ஒரு ஒரு நாலு அடிக்கு நாலு அடி நாலு அடிக்கு நாலு அடி அந்த தரையை சுத்தம் பண்ணிடணும். வீட்டையும் சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிடணும். வீடை சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணீரால் நல்லா கழுவி விட்ருங்க. வீடு முழுக்க கழுவி விட்ருங்க. அன்றைக்கி பூஜை பண்ணுற அன்றைக்கி எல்லா வீட்டிலும் செய்கிறது தான். கோமியம் இருந்தால் கோமியம் தெளிச்சிக்கலாம், இல்லைன்னா பஞ்சகவியம் தெளிச்சிக்கலாம். இல்லைன்னா மஞ்சளை சந்தனத்தை கரைச்சி கூட அந்த இடத்துல பூஜை பண்ணுற இடத்துல தெளிச்சிருங்க. சுத்தம் பண்ணிட்டு தண்ணி விட்டு கழுவிட்டு தெளித்து வச்சுருங்க. சிவத்தில் வந்து மஞ்சளால் ரவுண்டாக, சரியா, ஒரு ரவுண்டான எவ்வளவு ஒரு தட்டு சைஸுக்கு, நம்ம சாப்பிட்ற தட்டு சைஸுக்கு வந்து மஞ்சளால் ரவுண்டாக செவத்தில் மஞ்சள் வச்சு மொழிகிருங்க, மஞ்சள் தெரியணும். அதில் வந்து குங்குமத்தால் மூணு கோடு போட்டுருங்க. சரியா? நம்ம நெத்தியில் விபூதி பூசும் மேலே மூணு கோடு போட்டுருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்னை சக்தி, அந்த பெண் கன்னி பெண்ணும் ஒரு சக்தி தான், தெய்வம் தான். ஸோ தெய்வம்னாலே மஞ்சளும் குங்குமம் தான், மஞ்சளும் சிவப்பும் தான். அதனால் அந்த மூலையில் அதை அந்த சின்னத்தை வச்சுருங்க. பொதுவாக வந்து அந்த சின்ன வீட்டில் இருக்கணும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த கன்னி மூலையில் அந்த சின்னம் இருக்கணும். செவத்தை தரையை ஒட்டி வைக்கக்கூடாது. தரையிலேருந்து ஒரு ரெண்டு அடி தூக்கி ரெண்டு பக்கம் செவத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி அப்படி சென்றாக பார்த்து வைக்கணும். சரியா? ஒரு தட்டு சைஸுக்கு மஞ்சளில் அப்படி பூசி மூணு குங்குமத்தால் மூணு கோடு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மஞ்சளும் போடலாம், சந்தனத்துலேயும் போடலாம். சரியா? சந்தனத்தை பரப்பி அதுக்கு மேலே குங்குமத்தால் கோடு போடலாம். மஞ்சள் அல்லது சந்தனம். ரைட்டு. அது அதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னம்னா, இந்த மூங்கில் பெட்டி இருக்குல்ல, பனை ஓலை பெட்டி, அது கிடைக்கும். இப்போ ரேராக கடையில் கிடைக்கும். சரியா? திருமண பொருட்கள் கடையில் கிடைக்கும். திருமணத்துக்கு நம்ம சமையல் பாத்திரம் வாங்குற கடையில் அந்த பனை ஓலை பெட்டி இருக்கும். அந்த பனை ஓலை பெட்டியை வாங்கிட்டு அதுக்குள்ளே பொருட்கள் வைக்கணும். என்ன பொருட்கள்? சேலை, பெண்களுக்கு உடுத்துகிற சேலை, பெண்களுக்கு உடுத்துகிற சேலை வச்சு கும்பிடணும். சேலை, வளையல், சீப்பு, பவுடர், கண்ணாடி, கண்மை, மல்லிகைப்பூ இதெல்லாம் வைக்கணும். அதுபோக வந்து மஞ்சள் கிழங்கு வைக்கணும். மஞ்சள் கிழங்கு ரொம்ப முக்கியம். மஞ்சள் கிழங்கு வைக்கணும். கண்ணாடி வைக்கணும், முகம் பார்க்குற கண்ணாடி. பெண்களுக்கு அலங்கார பொருட்கள் என்ன அதெல்லாம் வைக்கணும். ஒரு கன்னி பெண்ணுக்கு வந்து அலங்கார பொருட்கள் என்ன வாங்கி கொடுப்போமோ அதெல்லாம் வந்து பூஜையில் வைக்கணும். அதுபோக ஸ்வீட் பொருட்கள் வைக்கலாம். குறிப்பாக ஸ்வீட் வீட்டில் செஞ்சு வைக்கணும். பணியாரம், அதிரேசம் இருக்கணும். கடையில் வாங்கின பொருட்கள் இருந்தாலுமே வீட்டில் சம்பிரதாயத்துக்கு வந்து பணியாரம், அதிரேசம் இருக்கணும். இனிப்பு பணியாரமும் அதிரேசமும் இருக்கணும். இனிப்பு தான் அதிகமாக இருக்கணும். இனிப்பு பொருட்களை வைக்கணும். ஏன்னா இனிப்பில் தான் வந்து லக்ஷ்மி இருக்கிறா. அந்த கன்னி பொண்ணு மகாலட்சுமி தானே, அந்த வீட்டுக்கு நல்லது செய்கிறவ தானே. அதனால் அதை வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு டைம் சொல்லிட்டேன் நான். காலையில் வந்து ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், இது ஈஸியாக செஞ்சிடலாம். சரியா நேர்களே? ஒரு பூஜையை பண்ணிடுங்க. வீட்டில் இருக்க எல்லோரும் சேர்ந்துக்கோங்க. வீட்டில் எல்லோரும் சேர்ந்து அந்த கன்னி பெண்ணை கும்பிடுங்க. நாங்கள் உன்னை இது நாள் கும்பிடாமல் போனாலும் சரி, இல்லைன்னா தொடர்ந்து கும்பிட்டாலும் சரி, தொடர்ந்து கும்பிட்றவங்க வந்து எப்பயும் போல் கும்பிடுங்க. விடுபட்டு போனவர்கள் விஷயம் தெரிஞ்சு நான் கும்பிட்றோம், இனிமேல் நல்லா இருக்கட்டும், குடும்பத்தை நல்லா இருக்குன்னு நினச்சி கும்பிடுங்க. உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். விழுந்து கும்பிடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. கற்பூரம் பற்றி காட்டுங்க, சாம்பிராணி பூவை காட்டுங்க. எந்த பூஜை பண்ணாலும் சாம்பிராணி பூவை காட்டணும். சாம்பிராணி பூவை காட்டிட்டு பூஜையை நிறைவு பண்ணுங்க. சில பேர் வந்து மதிய படையல் வைப்பாங்க. மதிய படையல் வந்து மதியம் சாப்பிட்ட சாப்பாடு அது எப்படி ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே வைக்கலாம். சரியா? ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் மதியம் வைக்கலாம். ஒன்றரை மணிக்கு மேலே வைக்கலாம். ஒன்று ஒன்றரை மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. ஒன்றரை டு ரெண்டரை வைக்கலாம். ஒன்றரை மணிக்கு மேலே அந்த அம்மனுக்கு படையல் வச்சு சாப்பாடு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் எல்லோரும் சாப்பிடலாம். அது மதிய சாப்பாடு. மதிய சாப்பாடை வாழை இலையில் வைக்கணும். வாழை இலையை அங்கே விரித்து அதில் வீட்டில் செஞ்ச பொருளை வந்து அதுக்கு வச்சுட்டு அப்படியே சாப்பிடணும். அந்த சாப்பாடு எடுத்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நம்ம வந்து இந்த பூஜையில் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். காலையில் வச்சு அந்த ஸ்வீட் பணியாரத்தை கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட்ஸ், அதிரசம் ஸ்வீட்ஸ் கூட மதியம் வைக்கிற படையில் கூட எடுத்து எல்லோரும் நிறைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பூஜை முடிஞ்சு அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் இலையில வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரைட் சார், இதை செய்யுங்க. இதை செஞ்சதுனால என்ன சார் பலன் அப்படின்னா, அந்த kanni அந்த வீட்டில் மறைந்த கன்னி, அபிலாசலோடு மறைந்த கன்னி வந்து உங்கள் வீட்டில் அனுக்கிரகம் பண்ணுவா. நம்ம உறவுகள், நம்ம ரத்தங்கள் நம்மளை கும்பிடுறாங்க, இவங்க நல்லது செய்யணும்னு சொல்லி நல்லது செய்வா. பிரச்சனை தீரும். குறிப்பாக குடும்பத்தில் பெண்களுக்கு நல்லா இருக்கும். திருமணமாத பெண்கள் திருமணமாயும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா இருக்கும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான வசதிகள் ஏற்படும். குடும்பம் தலை தோங்கும். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போவீங்க. பிள்ளைகளோட படிப்பு நல்லாயிருக்கும். வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். அந்த அம்மா வந்து தெய்வமாக பார்த்துக்குருவா. எப்படி குலதெய்வம் வந்து ஒரு அந்த குலத்தை காக்குதோ, அந்த பரம்பரையாக கும்பிட்டு வர குலதெய்வம் அந்த குலத்தை காக்குதோ, அது போக அந்த கன்னிப்பெண் தான் சம்மந்தப்பட்ட ரத்த உறவுகளை காப்பாற்றிக்கிடுவா. அது ஃபீல் பண்ணும், நம்மளை நினச்சி கும்பிட்றாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணி நல்லா இதை செய்யும். அது கிட்டத்தட்ட தேவதை மாதிரி தான். ஒரு நல்ல தேவதை, ஒரு நல்ல தேவதை வந்து உங்கள் வீட்டிலேயே இருப்பாள். அப்படி இருக்கனால கெட்ட சக்திகள் எதுவும் வராது, தீய சக்திகள் எதுவும் வராது. தீய சக்திகள் இருந்துன்னா வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடும். உங்களுக்கு யாரும் ஆகாதவங்க எதுவும் காரியம் பண்ணியிருக்கிறாங்க, ஏவல் பில்லி சூனியம் எதுவும் செஞ்சாங்களோ அந்த அந்த சக்தியெல்லாம் வீட்டில் இருக்காது, ஓடி போயிடும். ஏன்னா இந்த கன்னி தெய்வம் வந்து உங்களை காப்பாற்றும். ஏன்னா அது வந்து அதோட ரத்த உருவு நீங்கள். அதனால் என்னோடய ரத்த உருவலை வந்து நான் தீய சக்தியிலேருந்து காக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டிலே இருந்து காக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு நல்ல வழிபாடு தான். என்னதான் தெய்வ வழிபாடு பண்ணாலுமே நம்ம குடும்பத்தில் மறைந்த ஒரு ரத்த உறவு, ஒரு கன்னி பெண்ணை நினச்சி நம்ம வீட்டில் கும்பிடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பம் தலைக்கும், ஆள் போல வளர்ந்து பால் போல தலைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு ராசி பலனுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா சார்னு இருக்குது. அந்த பெண் சந்திர அம்சம் பெற்றவளாக இருந்தால்னா சாந்த பெண்ணாக இருப்பாள். சந்திரனுடைய அம்சம், அதாவது அந்த பெண் பிறக்கும்போது அவளுக்குன்னு ஒரு ஜாதகம் இருந்திருக்கும். அந்த ஜாதகத்தில் ராசியில் பிறந்திருப்பா, ஒரு ராசியில் பிறந்திருப்பா. அது வந்து அந்த ராசியில் சந்திரன் இருந்திருப்பார். அந்த சந்திரன் சூரியகாந்தரத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த பெண்ணை வந்து சாந்த பெண்ணாக இருப்பாள். அமைதி வடிவாளமாக அமைதி வடிவானவளாக ஒரு அதிதேவதையாக சாந்த சொர்பிணியாக இருந்து குடும்பத்தை காப்பாற்றுவா. செவ்வாய் அனுக்கிரம் இருந்தாலும் கொஞ்சம் துடிப்பாக இருப்பாள். சரியா, கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பாள். எப்படின்னா டக்குன்னு பலன்களை கொடுப்பா. சரியா, அம்பாளுக்கும் அம்மனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அம்பாளுங்கிறது என்ன? மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், அபிராமி அம்மன், காந்திமதி அம்மன், கோமதி அம்மன், இவங்கெல்லாம் வந்து அம்பாள். இவங்களும் சக்தி வடிவம் தான், பெண் தெய்வங்கள் தான். அதே மாதிரி தேவி கருமாரி அம்மன், முத்துமாரியம்மன், காளியம்மன், இப்படி நிறைய அம்மன் இருக்குது. இந்த தெய்வங்கள்லாம் இவங்களும் சக்தி வடிவம் தான். ஆனால் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பாங்க, துடிப்பாக இருப்பாங்க. அது மாதிரி அந்த பெண், அந்த கன்னி பெண் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா சாந்த சொரூபிணியாக இருப்பாள். செவ்வாய் வளர்த்தாருன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமானவளாக இருப்பாள். அவளுக்கு நல்லபடியாக இது பண்ணணும். சரியா, அந்த ஜாதகம்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் அந்த அமைப்பு அப்படி இருக்கும். சில பேர் கனவுல வந்து சில பெண்கள் வந்து ஆக்ரோஷமாக தோன்றுவாங்க, ஆக்ரோஷமாக கனவுல வந்து நிற்பாங்க. அப்படி பார்த்தோம்னா அந்த பெண்ணு வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கான்னு இருக்கும். சிரிச்ச முகத்தோடு நல்ல நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு நல்ல பூ வச்சுக்கிட்டு மங்களகரமாக வந்து நின்னான்னு வச்சுக்கோங்களேன் கனவுல, அவள் வந்து சந்திரனுடைய அணுக்கத்தில் இருக்கான்னு அர்த்தம். கனவுலே தெரியும் அந்த பெண், கன்னி பெண் வந்து கனவுலே தெரியும். குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ தெரியும், வயதானவர்களுக்கு தெரியும். கட கனவுல அடிக்கிற கன்னி பெண் வருதுன்னா அந்த குடும்பத்தில் கன்னி பெண் வந்து பூஜைக்காக ஏங்குறா அர்த்தம். அந்த பூஜை பண்ணுறதுக்கு ஆடி மாதம் முக்கியமான நாள். தை மாதமும் பண்ணலாம், தை ரெண்டாம் தேதி பண்ணலாம், மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பண்ணலாம்.
ஆனால் மேக்சிமம் ஆடி மாதம் தான் வரவேற்கப்படுகிறது. ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வேண்டிய மாதம், விழா மாதம், பெண் தெய்வங்களுக்கே வழிபாடு வேண்டிய மாதம். ஆடி ஞாயிற்றுக்கிழமை முக்கியம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் அம்மன் பிறந்த நாள். சக்தி அவதரித்தனாலே ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் நீங்கள் கன்னி பெண் அவ்வளோ ஒரு சக்தி வடிவம் தான், குடும்பத்தில் பிறந்தவள், அவளை வழிபாடு பண்ணுறதுக்கு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் தீரும். சரியா? ராசியில் இப்போ செவ்வாய் இருந்து பிரச்சனை எல்லாம் தீரும். சனி செவ்வாயோட ஆதிக்கம் குறையும், ராகுவோட ஆதிக்கம் குறையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை நீங்கள் பண்ணலாம். சரியா? வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தில் முடிவு பண்ணிட்டு பண்ணுங்க. எல்லாரும் பண்ணணும் கிடையாது. எந்த குடும்பத்தில் அந்த கன்னிப்பெண் தவறு இருக்கோ அதை காது நீங்கள் செய்தி செவி வழி செய்தியாக கேட்டீங்களோ அவங்க செய்யலாம். வருகிற ஆடி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் பத்தாம் தேதி சின்ன பூஜையை வீட்டில் பண்ணீங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, உத்தரம், திருவ உத்தரம், அஸ்தம், சித்திரை, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, எந்த லக்கணம் பிறந்தாலும் சரி, இது பொதுவான வழிபாடாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்குள்ளேயே தெய்வம் இருக்குது, விதியை மாற்றும். சரியா? உங்கள் விதியை மாற்றும், வினை பயன்லாம் தீரும். அந்த கன்னிப்பெண் உங்களை காவல் காப்பாள், காவல் தெய்வமாக இருந்து காப்பா. வீட்டுக்கு காவல். சரியா? வீட்டுக்கு காவல் காக்கும், விதியை மாற்றும், வினைப்பயல் தீரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ இதோடு நிறைவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, அந்த பொருட்கள் யாருக்கு சார் கொடுக்கலாம் அப்படிம்பாங்க. அந்த பொருட்களை கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கணும்னா பூ பூ பெய்யாத பெண்கள் கொடுக்கணும். ஒம்பது வயதுக்கு உட்பட்ட ஏஜ் அட்டன் பண்ணாத பெண்கள் இருக்குல்ல, அந்த பெண்களுக்கு அதை கொடுக்கலாம். அந்த வளையல், அந்த முக பவுடரு எல்லாத்தையும் கொடுக்கலாம். சேலையை வந்து குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் கட்டிக்கலாம். வயதான வயதுக்கு வந்த பெண்கள் கட்டிக்கலாம். மற்றவங்க கட்டக்கூடாது. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தான் அந்த சேலையை கட்டணும். அந்த சாமிக்கு பூஜையில் வைக்கிறோம்ல, நம்ம அந்த சேலை சட்டையெல்லாம் வைக்கிறோம்ல, அந்த சேலை சட்டையை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணிக்கணும். மற்ற பொருட்கள் வளையல், அந்த தோடு, ஜிமிக்கி, பவுடர் டப்பா எல்லாத்தையும் சின்ன பெண்களுக்கு கொடுத்துக்கலாம். பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு கொடுத்துக்கலாம். அப்போ அந்த ஓலைப்பட்டியில் மற்ற பொருட்கள்லாம் இருக்கும், மஞ்சள், சில பொருட்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எடுத்து மாடியில் மேலே வச்சிடலாம். அந்த கன்னி மூலை மேலேயே வச்சிடலாம். சேந்தி இருந்தாலும் சரி, லாஃப்டில் இருந்தாலும் சரி, மேலே வச்சிடலாம். அடுத்த வருஷம் நீங்கள் எடுக்கும்போது அந்த மஞ்சள் முளை விட்டு இருந்துச்சுன்னா அங்கே சத்தியமாக தெய்வமாக இருக்கான்னு அர்த்தம். அந்த மஞ்சள் வந்து வாடாமல் முளை விட்டு அதே மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா சத்தியமாக அந்த வீட்டில் இருக்கான்னு அர்த்தம். இதெல்லாம் அறிகுறிகள். சரியா நேர்களே? அதுபோல் வீட்டில் கன்னி தெய்வம் இருந்துச்சுன்னா வெளியே பசுமாடு வந்து டெய்லி கத்தும். இல்லைன்னா பசுமாடு வீட்டு பக்கத்தில் வந்து ஒதுங்கும். பசுமாடு நம்ம வீட்டை ஒட்டி ஒதுங்கும். வீட்டுக்குள்ளே நம்மளோட ஸ்பரிசம் இருக்கும். வீட்டை சுற்றி வண்ணத்து பூச்சிகள் வட்டமிடும். அதுபோக வந்து பறவைகள், கிளி, மைனா, புறா, காகம், இந்த பறவைகள்லாம் மரத்தில் வந்து அதிகமாக உட்காந்துருக்கும். அதோட சத்தம் வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கும். மரத்தில் உட்காந்து அதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கிறது வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து வீட்டில் வந்து அந்த கன்னி தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நல்ல சமிக்கைகள். அதுபோல் வீட்டில் வந்து துளசி, வில்வமெல்லாம் வளரும். வில்வ மரத்தை வளர்க்க மாட்டாங்க, பட் அந்த துளசி செடி வளரும், வில்வம் வளரும்.
ஓமவல்லி செடி வளரும். ஓமவல்லி செடி வளருதுன்னா அந்த குடும்பத்தில் வந்து தெய்வ சக்தி, பெண் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். சரியா நேரில்? இப்படி சில சமிக்கைகள் நமக்கு தெரியும். அதுபோக எதிர்பாராமல் வீட்டுக்கு சில பொருட்கள்லாம் வரும். விபூதி, சந்தனம், குங்குமம்லாம் வரும். நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். திடீர்னு அக்கம் பக்கத்துல இருந்து கொடுப்பாங்க. அதோடைய சங்கல்பம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம அடிக்கடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்போம். வீட்டில் வந்து சந்தனம், குங்குமம், விபூதி இதனுடைய வரவு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். வீட்டில் துர்வாச துர்வாற்ற துர்நாத்தம் இருக்காது, ஒரு தெய்வீக வாசம் இருக்கும். ஏற்றி வைத்த தீபம், குத்து விளக்கில் ஏற்றி வைத்த தீபம் நேராக எரியும். சரியா? நேராக சீராக ஒரு தீப ஒளியை கொடுக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். சரியா நேர்களை? இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுபோக வந்து கனவுல வந்து நீங்கள் நல்ல ஒரு காட்சிகளை காண்பீங்க. கனவுகள் வந்து நல்லபடியாக இருக்கும். கனவுகள் மெய்ப்படும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். அங்கங்கே அலையாதீங்க. வீட்டிலே கன்னி பெண் இருக்கா, கன்னி தெய்வம் இருக்குது, அது காப்பாற்றும். எல்லார் குடும்பத்திலையும் இருக்கும். பட் அந்த செய்தி வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். விசாரித்து பார்த்தா தெரியும். சில குடும்பத்தை விசாரித்து பார்க்க முடியாது, பெரியவங்க இருக்க மாட்டாங்க, கேட்க முடியாது. அப்படி வீட்டில் ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஒன்றும் பெரிய தோஷம் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், தோஷம் கிடையாது. சேலை வச்சு கும்பிட்றது யார் வேணாலும் கும்பிடலாம். அந்த தேவதைகள் வந்து அர்ப்பணி, தேவதைகளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பெண் தேவதைகள் இந்த பிரபஞ்சத்தில் பெண் தேவதைகள் நிறைய இருக்குது. தேவதைகள் அந்த சக்தி வடிவமாக இருக்கிற தேவதைகள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அதனால் ஆடி மாதம் சேலை வச்சு கும்பிடலாம். வளையல் முக்கியமாக, வளையல் ரொம்ப முக்கியம். ஆடி பூரம் அன்னைக்கும் கும்பிட்டுருக்கலாம். ஆடி பூரம் முடிஞ்சு போச்சு, அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் ஆடி ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள் தான். ஆடி மாதம் வருகிற அனைத்து ஞாயிற்றுக்கிழமும் நல்ல நாட்கள் தான். வாய்ப்பு இல்லாதவர்கள் கடைசி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க, ஆகஸ்ட் பத்து. நன்றி நேயர்களே, நல்லது நடக்கும். சின்ன வேலை தான் செய்யுங்க. நான் இது மாதிரி சிறு சிறுசாக சொல்லுவேன், செய்யுங்க. இந்த மாதத்தை விட்டுறாதீங்க. ஆடி மாதத்தை விட்டீங்கன்னா அடுத்து தை மாதம் தான் செய்ய முடியும். தை மாதம் மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் செய்ய முடியும். தை ரெண்டாம் நாள் தான் செய்ய முடியும், மற்ற நாள்லாம் செய்ய முடியாது. வாழ்த்துக்கள். ஏன்னா அன்றைக்கி தான் வந்து சக்தி, அந்த கன்னி பெண்ணுடைய சக்தி அன்றைக்கி தான் வரும். அந்த கன்னி தெய்வத்தோடைய சக்தி வந்து அந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தான் அதுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி கிடைக்கும். அது சக்தி கிடைக்கிற அன்றைக்கி நம்ம பூஜை பண்ணாதான் நமக்கு வந்து அது நல்லபடியாக பார்க்கப்படும். அந்த இது கிடைக்கும் நமக்கு. பலாபலன், பூஜை பலாபலன்கள் நமக்கு முழுமையாக சேரும். வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்கு தெய்வம் வீட்டிலே இருக்குது. உங்கள் விதியை மாற்றும், வினைப்பயனை தீர்க்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரிக்கத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.